இன்றைக்கி நம்ம கிச்சனில் சிக்கன் ஊறுகாய் செய்ய போகிறோம். அரை கிலோ சிக்கன் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பீஸாக வெட்டி எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுருவோம். சும்மா ஒரு கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் தூள். அடுத்து உப்பு, சிக்கனில் உப்பு பிடிக்கணும் இல்லையா, அதனால் உப்பு போட்டுருவோம். அடுத்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். போட்டு கலந்துருவோம். அவ்வளோதான், கலந்தாச்சு. பார்த்திங்கன்னா ஒரு 20 நிமிஷத்துக்கு ஊற விட்டுறலாம். அதுக்குள்ளேயே நம்ம மசாலாலாம் ரெடி பண்ணிக்கலாம். மசாலா வறுக்கிறதுக்கு இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கலாம். கடுகு 1 ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன், அடுத்து வெந்தயம் அரை ஸ்பூன், கூடவே 2 கிராம்பு, 2 ஏலக்காய், இது மாதிரி 2 துண்டு பட்டை. கருக விடாமல் நல்லா படப்படன்னு வெடிக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து பொரிய ஆரம்பிச்சிருச்சு. வெந்தயமும் நல்லா கலர் மாற ஆரம்பிச்சிருது. இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். ரொம்ப கருக விடக்கூடாது. அவ்வளோதான். இது நல்லா பாற வச்சு பவுட்ரு பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 1/4 லிட்டர் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. அதில் வந்து சிக்கனை சேர்த்துடலாம். சிக்கன் பார்த்தீங்கன்னா ஈரப்பதம் இல்லாமல் நல்லா அந்த எண்ணெய் மட்டும் இருக்கணும், அந்த மாதிரி நம்ம இதை பொரிச்சு எடுக்கணும். கொஞ்சம் கூட அந்த சிக்கனில் இருக்க ஈரம் இருக்கக்கூடாது. அதை மட்டும் நல்லா கவனமாக பார்த்து வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா தண்ணி இல்லாமல் சிக்கன் வந்து நல்லா மொறு மொறுன்னு இந்த மாதிரி வறுத்தாச்சு. அப்படி வறுக்கணும். அவ்வளோதான். வறுத்ததுக்கப்புறமா இதில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு கலந்துடலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா இஞ்சி பூண்டு போட்டாலுமே அந்த போட்டு கொஞ்ச நேரத்துக்கு நல்லா அந்த ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு நல்லா இந்த மாதிரி வறுத்து விட்டுறணும். அதுலேயும் இஞ்சி பூண்டு போடுறதுலேயும் அந்த ஈரப்பதம் இருக்கக்கூடாது. அதையும் நல்லா இந்த மாதிரி அந்த சிக்கனோட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறணும். அவ்வளோதான். பாருங்கள், நல்லா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட நல்லா ஈரம் போனதுக்கப்புறமா நம்ம இதில் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரம் நல்லா அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. உங்கள் காரத்தை பொறுத்து ஒரு 2-3 ஸ்பூன் அது சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம பவுட்ரு பண்ணியிருக்கோம் இல்லையா ஊறுகாய் மசாலா, அதையும் சேர்த்துருவோம். கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விடுவோம். சிக்கனில் உப்பு போட்டிருக்கோம் முன்னாடியே, ஆனால் அந்த மசால் போட்டதுக்காக கொஞ்சம் உப்பு போடலாம். அதனால் லைட்டாக உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 3-4 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நான் மிளகாத்தூளெல்லாம் போட்டு மசாலாலாம் போட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுருக்கேன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு 3 லெமன் புழிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு சிக்கன் ஊறுகாய் ரெடி ஆயிருச்சு. நல்லா ஆற வச்சு ஒரு பாட்டிலில் போட்டுக்கலாம். ஊறுகாய் நல்லா ஆறிடுச்சு. பார்க்குறதுக்கு வரைக்கும் எவ்வளோ கிரேவி மாதிரி அவ்வளோ நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி ஊறுகாய் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.